குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் வீடான மீன ராசி மற்றும் லக்னத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த வீட்டுல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த வீட்டுல சுக்கிரன் உச்சம் அடைகிறார், புதன் நீச்சம் அடைகிறார், குருவோட ஆட்சி வீடு. எப்பவுமே இந்த மீன ராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எதையுமே வந்து சிரிச்சே வந்து அந்த விஷயத்தை வந்து கையாளுவாங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஆப்டான ஒரு விஷயம். எல்லா பிரச்சனையிலும் இருப்பாங்க, ஆனா எப்படி எஸ்கேப் ஆவாங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலியான ஒரு மீனராசி லக்னக்காரங்க தான் இவங்க. இப்போ லக்னத்துல சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இந்த லக்னத்துக்கு வந்து பதினொன்னு பன்னெண்டாம் இடம் இல்லையா? ஸோ சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வக்ரம் ஆகுறாரு. அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, சில விஷயங்களை வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை தாமதத்தை கொடுத்தாலும் பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்காரு. அப்ப என்ன அப்படின்னா, தாமதத்தை கொடுத்தாலும் அதை வந்து நீங்களே சரி செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதலையும் வந்து கொடுத்துருவாரு. முக்கியமான ஒரு விஷயம் இங்க என்ன தெரியுங்களா, அதிசார குரு தன்னுடைய வீட்டையே வந்து பார்க்கிறாரு. அப்போ எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். தடை தாமதம் என்னதான் கொடுத்தாலும் அந்த குருவோட வழிகாட்டுதல், யாராவது ஒருத்தரோட அட்வைஸ் உங்களுக்கு சில சூட்சமங்களை கற்றுக் கொடுத்து அந்த விஷயத்துல இருந்து எப்படியெல்லாம் வந்து சூப்பரா அதை சரி செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து இந்த காலகட்டத்துல குரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பார். சாதாரணமாவே குரு எந்த வீட்டை பார்த்தாலும் நல்லது பண்ணுவாரு. தன்னுடைய வீட்டுக்கு செம்ம ஃபேவரபுளா பண்ணுவார். ஸோ அதனால மீன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷமும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. இப்போ வந்து குரு பார்வை அப்படின்னாலே ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். குரு என்றாலே மாற்றம். இப்போ குரு உங்களுடைய லக்னத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கோச்சார குரு அதிசாரமா உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ பெரியவங்களோட ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய இருக்கு. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பெரும் அதிர்ஷ்டமும் நன்மையும் நடக்கும். நீங்க செய்யக்கூடிய செயல்களோட பிரதிபலன்கள், பெரியவங்களோட ஆசீர்வாதம், பித்திருக்களோட ஆசீர்வாதம், இப்படி எல்லா ஆசீர்வாதமும் இப்போ இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட இருக்கும்போது எவ்வளோ பெரிய தடை பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அதை சரி செஞ்சு நல்லபடியா லைஃப்ல முன்னேறக்கூடிய காலமா இருக்கும். சனி என்னதான் ஜென்ம சனி ப்ராப்ளம் கொடுத்தாலும் கால் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முக்கியமா முட்டிக்கு கீழே அடிபட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தது பாத சனி வருது இல்லையா, அதோட தொடர்புகள் வந்து இப்பவே ஸ்டார்ட் ஆயிடும். வண்டியில போகும்போதெல்லாம் உங்களுடைய காலை பத்திரமா பார்த்துக்கோங்க. முக்கியமா ஜென்மம் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா ஹார்ட்டோட படபடப்புகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாமே வந்து கொஞ்சம் நிதானமா வந்து அந்த விஷயத்தை கையாண்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களை சரி செய்துக்கலாம். எல்லோ அண்ட் ரெட் கலர் இப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். செருப்பு தானம் செய்தீங்க அப்படின்னா சனியோட ப்ராப்ளம்ஸ்ல இருந்து இப்போ நீங்க விடுபடலாம். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பான நன்மையை தரும்.